அன்னை கன்னி மரியின் பிறப்பு விழா. மரியாவின் பெற்றோரான ஜோக்கினும் அன்னாவும் திருமணம் செய்து 20 ஆண்டுகள் ஆகியும் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இருந்தாலும் இவர்கள் இறைவனிடத்தில் இடைவிடாது ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் ஜோக்கின் எருசலேம் திருக்கோவிலுக்கு பலி ஒப்புக் கொடுக்க சென்றார். அப்போது அங்கிருந்த தலைமை குரு ரூபன் என்பவர் ஜோக்கினிடம், உனக்குத்தான் குழந்தை இல்லையே, பிறகு எதற்கு இங்கு வந்து பலி செலுத்துகிறீர்? உம்முடைய பலியை எல்லாம் கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால் தயவு செய்து இங்கிருந்து போய்விடும் என்று கடினமான வார்த்தைகளால் திட்டி அனுப்பிவிட்டார். இதனால் மனம் உடைந்து போன ஜோக்கின் தனிமையான இடத்திற்கு சென்று ஜெபிக்கத் தொடங்கினார். இதற்கிடையில் எருசலேம் திருக்கோவிலுக்கு சென்று நீண்ட நாட்களாகியும் தன்னுடைய கணவர் திரும்பி வராததை கண்ட அன்னா தன்னுடைய கணவர் உண்மையிலே இறந்து விட்டார் என நினைத்து விதவை கோலம் பூண்டு நின்றார். அப்போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு தோன்றி, அன்னா, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. நீர் கருவுற்று ஒரு மகளை பெற்றெடுப்பீர். அவருக்கு மரியா என பெயரிடுவீர் என்று சொல்லிவிட்டு சென்றார். பின்னர் வானதூதர் ஜோக்கினுக்கு தோன்றி அதே செய்தியை அவரிடத்திலும் சொன்னார். இச்செய்தியை கேட்ட ஜோக்கின் மிகவும் மகிழ்ந்தார். வானதூதர் அவர்களுக்கு சொன்னது போன்றே மரியா அவர்களுக்கு மகளாக பிறந்தார். மரியாவின் பிறப்பு உண்மையிலே இறை வல்லமையால் தான் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அது மிகையாகாது. எப்படி என்றால், விவிலியத்தில் நிகழ்ந்த ஒரு சில முக்கியமான நபர்களின் பிறப்பு இறை வல்லமையால் நிகழ்ந்திருக்கின்றது. ஈசாக், சிம்சோன், சாமுவேல், திருமுழுக்கு யோவான், இயேசு கிறிஸ்து இவர்களுடைய பிறப்பு எல்லாம் சாதாரணமாக நிகழ்ந்து விடவில்லை. இறை வல்லமை அங்கே அதிக அதிகமாக செயல்பட்டிருக்கிறது.
மரியாவும் மீட்பின் வரலாற்றில் சாதாரணமான ஒரு நபர் இல்லை. இந்த உலகத்தை உயிர்ப்பிக்க வந்த ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்தவள். எனவே இவருடைய பிறப்பிலும் இறை வல்லமை அதிகமாக செயல்பட்டிருக்க வேண்டும். பாவக்கறை சிறிதுமில்லாது பிறந்தவர் இயேசு. எனவே இயேசு மாசற்றவராக இருப்பதனால் இவரை பெற்றெடுக்கும் தாய் மரியாவும் மாசற்றவராக இருக்க வேண்டும் என்பதற்காக இவரை கருவிலேயே பாவக்கறை இல்லாமல் தோன்றச் செய்கிறார் கடவுள். ஆகவே மரியா கடவுளின் படைப்பில் தனி சிறப்பு வாய்ந்தவராக விளங்குகின்றார். இத்தகைய பல்வேறு சிறப்புகளை கொண்ட மரியாவின் பிறப்பு விழா 4ஆம் நூற்றாண்டிலிருந்தே கொண்டாடப்பட்டு வருகின்றது. கிபி 330ஆம் ஆண்டு புனித கெலன் என்பவர் மரியன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டி மரியாவின் பிறப்புவிழாவை கொண்டாடியதற்கான வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த எபிபெனஸ், கிறிசோஸ்டம் போன்றோர் மரியன்னையின் பிறப்புவிழாவை கொண்டாடியதாக அறிகின்றோம். கிபி 7ஆம் நூற்றாண்டில் மரியாவின் பிறப்பு விழா உலகின் பல பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் மரியாவின் பிறப்பு விழா உலகின் பல பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டது. திருத்தந்தை 14ஆம் பெனடிக்ட் என்பவர் தான் இவ்விழாவை ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 8ஆம் நாள் கொண்டாட பணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை மரியன்னையின் பிறப்பு விழா அவ்வாறே கொண்டாடப்பட்டு வருகின்றது. திருச்சபை வழக்கமாக புனிதரின் தூயவரின் இறந்த நாளை அல்லது அவருடைய விண்ணக பிறப்பை தான் கொண்டாடும், மண்ணக பிறப்பை கொண்டாடுவதில்லை. இதற்கு விதிவிலக்கு ஆண்டவர் இயேசு, திருமுழுக்கு யோவான், அன்னை மரியா. இதை வைத்து பார்க்கும்போது திருச்சபையில் மரியா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர் என நாம் புரிந்து கொள்ளலாம். மரியா பாவத்தால் வீழ்ந்து கிடந்த இந்த மானுட சமூகத்தை தன்னுடைய திருமகனால் மீட்டவர். மரியா தேவையில் இருப்போருக்கு இரங்கும் நல்ல குணம் படைத்த பெண்மணியாக வாழ்ந்து வந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. பேறுகால வேதனையில் இருந்த தன்னுடைய உறவுக்கார பெண்மணிக்கு காடு மலைகளை கடந்து உதவ செல்கிறார். ரசம் தீர்ந்து போனதால் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்த கானாவூர் திருமண வீட்டாருக்கு உதவ செல்கிறார். இவற்றையெல்லாம் மரியா யாரும் கேட்காமல் தாமாகவே சென்று செய்கிறார்.
மரியா எப்போதும் கடவுளின் திருவுளத்திற்கு பணிந்து வாழ்ந்தவராக விளங்கினார் என்று சொன்னால் மிகையாகாது. வானதூதர் கபிரியேல் மரியாவிடம் மீட்பு திட்டத்தை எடுத்துச் சொன்னபோது தொடக்கத்தில் தயங்கினாலும் பின்னர், இதோ ஆண்டவரின் அடிமை, உம்முடைய சொற்படி ஆகட்டும் என்று சொல்லி இறைவனின் விருப்பம் நிறைவேற தன்னை முழுவதுமாக கையளிக்கின்றார். ஒருவேளை மரியா மட்டும் வானதூதரின் வார்த்தைக்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருந்திருந்தால் நமக்கு மீட்பு கிடைத்திருக்குமா என்பது மிக பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. மரியாவிடம் விளங்கிய எல்லா நற்பண்புகளை விடவும் தாழ்ச்சி என்ற நற்பண்பே மேலோங்கி இருக்கின்றது. ஏனென்றால் அவர் ஒருபோதும் தன்னை இறைவனின் தாய் என்று காட்டிக்கொள்ளவில்லை. மாறாக பணிவிடை செய்வதிலேயே எப்போதும் மகிழ்ந்திருந்தார். அதனால் இறைவன் இவரை மேலும் மேலும் உயர்த்துகின்றார். நாமும் தாழ்ச்சியோடு வாழும்போது இறைவனால் உயர்த்தப்படுவோம் என்பது உறுதி. ஆகவே மரியன்னையின் பிறப்புவிழாவை கொண்டாடும் இன்று அவரை போன்று தாழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். அன்னை மரியா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.